பல்லாவரம் அருகே மூன்றாம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் அடிமனை குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது சென்னை பல்லாவரம் அடுத்த திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் அடிமனை குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் மூன்றாம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருநீர்மலை கோவில் முன்பு தலைவர் முனியன் செயலாளர் தமிழ் குடிமகன் பொருளாளர் கார்த்தியேயன் செயற்குழு உறுப்பினர் லலித்குமார் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கோரிக்கைகளாக சுமார் நாற்பது வருடம் மேல் கோவில் மனையில் வாழ்ந்து வருபவர்களுக்கு சதுர அடிகள் நிர்ணயிக்கப்பட்ட வாடகையை ரத்து செய்துவிட்டு பழைய பகுதி முறையை அமுல்படுத்த வேண்டும் கோவிலுக்கு சொந்தமில்லாத கிராம நத்தம் குடிக்காணி சர்க்கார் புறம்போக்கு போன்ற இடங்களுக்கு குடியிருப்போர் அறியாமல் வாடகை செலுத்துவதை சொந்தம் கொண்டாடுவதை தவிர்த்து இங்கு குடியிருப்பவருக்கு வாழ்வுரிமை அளிக்க வேண்டும் குடியிருப்போர் மீது நடவடிக்கை எடுக்கும் அறநிலைத்துறை அதிகாரிகளே இதற்கு அமர்ந்து தீர்ப்பு சொல்லும் அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டில் இயங்கும் நீதிமன்றங்களை பொது நீதிமன்றங்களின் கட்டுப்பாட்டில் மாற்றம் செய்ய வேண்டும் என்று கைகளில் பதாகைகளை ஏந்தி கோவிலின் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி சேனலை தவறாமல் பார்க்கவும் என்னோட பேர் தமிழ் நான் குரோம்பேட் லட்சம்புரத்துல இந்த போராட்டம் எதுக்குன்னா தமிழ்நாடு கோவில் மனை குடியிருப்போர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு அளவில் கோவில் மனையில் குடியிருக்கிறவங்க அதாவது கமர்ஷியலில் ரெசிடென்ஷியலில் குடியிருக்கிற மக்களுக்கு எது மக்களுக்கு எதிராக வாடகை உயர்த்ததுக்கு எதிராகவும் மக்களுக்கு நிரந்தரமான குடியுரிமை வேணுன்ற நோக்கத்தை கொண்டும் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணுறாங்க அந்த போராட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் எங்கள் பகுதியில் ஒரு அமைப்பு வச்சுருக்கோம் அந்த அமைப்போட பேர் ரங்கநாத சுவாமி பெருமாள் திருமண அடிமனை குடியிருப்போர் பொதுநல சங்கம் அந்த சங்கத்தின் சார்பாக இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ண வந்திருக்கோம் இந்த ஆர்ப்பாட்டத்தோட முதல் நோக்கம் என்னென்னா பகுதி முறை வாடகை வாடகை முறை தான் இதுக்கு முன்னாடி அமல் இருந்தது அதை மாற்றி இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட் அடிப்படையில் இந்த பகுதி வளர்ந்ததும் ஸ்கொயர் ஃபீட் அடிப்படையில் எங்களுக்கு வந்து வாடகை நிர்ணயித்தாங்க அந்த வாடகை கட்டக்கூடிய சூழலில் இன்றைக்கி நாங்கள் யாரும் இல்லை கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலே நாங்கள் இந்த பகுதியில் வசிக்கிறோம் சாதாரண புறம்போக்கு இடங்களில் அரசு நிலங்களில் தான் இன்றைக்கி பட்டா பட்டா கிடச்சிருக்கு ஆனால் கோவில் இடத்த சார்ந்து வாழ்ந்த நாங்களுக்கு இன்னி வரைக்கும் பட்டா கிடைக்கல குடியுரிமை இல்லாத ஒரு மக்களை தான் நாங்கள் இன்னி வரைக்கும் வாழ்ந்துட்டு வரோம் எங்களுக்கும் நிறைய சூழ்நிலைகள் இருக்குது ஆனால் சூழ்நிலையில் மக்கள் அரசாங்கம் கருத்தில் கொண்டு மிக விரைவில் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு துரிதமாக செயல்பட்டு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கணும் பகுதி முறை வாடகையை அமல்பா பகுதி முறை வாடகையை கேன்சல் பண்ணிவிட்டு சாரி ஸ்கொயர் ஃபீட்டு வாடகை கேன்சல் பண்ணிவிட்டு பகுதிமுறை வாடகையை திரும்ப கொண்டு வரணும் அதே போல் இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக இனாம் இடங்களில் வசித்தவர்களை வசிதவர்களுக்கு பட்டா வழங்கும் காலத்தை நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க ரெண்டு மாநிலங்கள் ஆந்திரா கர்நாடகா இந்த இரண்டு மாநிலங்களும் பட்டா பெறதுக்கான கால நீடிப்பு கொடுத்துருக்காங்க அதே போல் முப்பது பார் அறுபத்தி மூணு சட்டத்தின்படி தமிழகத்திலும் கால நீட்டிப்பு செஞ்சு இங்கேயும் பட்டாபுறத்துக்கான சூழலையை தமிழரசு கொண்டு வரணும் அதை அதை முன்னிறுத்தி தான் இன்றைக்கி மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடெலாம் நடக்குது எங்கள் பகுதி சார்பாக இந்த திருமலை கோயிலுக்கு முன்னாடி நாங்கள் நடத்தியிருக்கோன்றதை மக்கள்கிட்ட சொல்லிக்கிறேன் அரசாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிறேன் அரசாங்கம் முழுமையாக செய்ய வேண்டிய ஒரே குறிக்கோள் என்னென்னா இந்த பகுதியில் நாங்கள் கமர்ஷியலுக்கு நாங்கள் கேட்கல ரெசிடென்ஷியல் தான் கேட்குறோம் குடியிருப்புக்கு தான் கேட்குறோம் குடியிருப்பு மக்களுக்கு நீங்கள் பட்டா கொடுத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு எனக்கு தெரியல குடியிருப்பு முதலையும் தினந்துனா வந்து அவங்க அவங்க வாழ்வாதத்துக்கே கஷ்டப்பட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட எழுநூறு எழுநூறு வாக்கு மட்டும் எழுநூறு வாக்காளர்கள் அந்த பகுதியில் வச்சுட்டு இருக்கோம் எல்லாருமே அரசுக்கு செலுத்த வேண்டிய வாடகையை முறையாக செலுத்திட்டு தான் வரும் எங்களோட கோரிக்கையை கருத்தில் கொண்டு சீக்கிரமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த இந்த ஒரு பதிவு மூலயமா நான் கேட்டுக்கிறேன் அதாவது ஆயிரத்தி நூறுபான்றது எங்களுடைய மாத வாடகையாக இருந்தது இன்னைக்கு ஸ்கொயர் ஃபீட் அடிப்பில் இவங்க போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா வரைக்கும் போயிருக்கு ஆயிரம் ரூபாய் எங்கே இருக்கு பத்தாயிரம் ரூபாய் எங்கிருக்கு எல்லாரும் சாதாரண சாதாரண விலை கூலி வேலை செய்கிறவங்க தான் நாங்கள் இவ்வளோ பெரிய வாடகை வந்து எங்களால் சகிக்கக்கூடிய தாங்க முடியாத ஒன்று அதை சீக்கிரமாக குறைக்கணும் அதை முழுமையாக ரத்து செய்யணும் எங்களோட பேர்லேயே நிறைய வா வாடகை பாக்கி வச்சிருக்காங்க அதெல்லாமே தள்ளுபடி செய்யணும் அதெல்லாமே எங்களோட பிரதான கோரிக்கையாக இருக்குது இப்போ அரசுக்கே ஒரு இடம் வேணும்னா ஒரு பட்டா இடம் வச்சுருந்தா கூட அரசுக்கு தேவைன்னா எடுத்துக்குது இல்லையா இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம் மக்களுக்கு தேவை நீ கொடுத்துடுவோம் மக்கள் சும்மா கேட்கல பத்து ஐம்பது வருஷமாக இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு மார்க்கெட் வேலை என்ன இன்னைக்கு என்ன உங்களால் எங்களால் தர முடியும் எங்கள்கிட்ட எங்களை உட்காந்து பேசு நீங்கள் எத்தனை நாள் வாழ்ந்துட்டீங்க உங்கள்கிட்ட வாடகை வசூல் பண்ண முடியல உங்களுக்கு என்னவோ நாங்கள் என்னவோ இந்த அமௌண்ட்டை சொல்லுங்கள் நாங்கள் வாங்கிக்க தயாராக இருக்கும் அதுக்கும் பேச்சுவார்த்தைக்கும் அழைக்கணுன்றதான் எங்களோட உங்க பேச என் பேர் தமிழ் குடிம